குறைஞ்சது ஒரு எட்நூறு ஆயிரம் கோடி கிட்ட வந்து திரைப்படங்களை இன்வெஸ்ட் பண்ணுறாப்புலன்னா யாரா இவன், இவனுக்கு எப்படா பணம் வந்தது, இவன் என்ன பரம்பரை பணக்காரனா அப்படின்ற கேள்விகளுக்கு திமுக தரப்புலேருந்து இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. இப்போ சோதனை பண்ணும்போது வீட்டில் எதுவும் இல்லை. ஆனால் வீட்டுக்கு வெளியே வந்து சில காகிதங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் நிறைய கிடைக்குது. அதாவது ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்காரு. அவர் ஏன் ஜெராக்ஸ் எடுத்து வச்சார், எதுக்கு ஜெராக்ஸ் எடுத்து வச்சாருன்ற கேள்விகள் நிறைய இருக்குது. இல்லை அதான் ratheesh, ஆகாஷ் பாஸ்கர், இது இது ஒரு கேங்கு சின்ன இதுங்க எல்லாமே வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு மிகப்பெரிய ஒரு பங்களாலாம் கட்டியிருக்கானுங்க. சாதாரணமான அவங்க எப்படின்னா அடிக்கடி பார்ட்டி நடத்துறது, புது நடிகை ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நடிகைகள் நட நடிகர்களை கூப்பிட்டு வந்து பார்ட்டி நடத்துறது, அந்த பார்ட்டியில் வந்து விதவிதமான போதை வஸ்துக்கள்லாம் விநியோகம் பண்ணி, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு ரேஞ்சில் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. புரியுதுங்களா? இல்லைன்னா இந்த சின்ன வயசில் இவ்வளோ கோடி ரூபாய் எப்படி சம்பாதிக்க முடியும்? என்ன வியாபாரம் பண்ணாலும் பண்ண முடியாது இல்லையா? நம்மெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இருக்கா இல்லைங்களா? இவனுக்கு அசால்ட்டாக ஒரு முந்நூறு கோடின்றான் அந்த படத்துக்கு, இந்த படத்துக்கு நானூற்றம்பது கோடின்றான், இந்த படத்துக்கு ஒரு முந்நூறு கோடின்றான். ஏதுடா இவனுங்களுக்கு காசு? கலைஞருடைய மகன் மூக்காமுத்து, மூக்காமுத்துனுடைய பேத்தியை தான் இந்த ஆகாஷ் பாஸ்கர் திருமணம் பண்ணி, அதாவது மூக்காமுத்துடைய பேத்தி கலைஞருடைய கொள்ளு பேத்தியை இந்த ஆகாஷ் பாஸ்கர் திருமணம் பண்ணியிருக்கு. பேர் பார்த்தா இட்லி கடை, ஆனால் அதுக்கு முந்நூறு கோடிக்கு மேலே வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்கு. பராசக்தி அதுவும் முந்நூறு நானூறு கோடி. அதுக்கு அடுத்தது வந்து இமய முரளின்னு அதுக்கும் வந்து இது இன்ப வச்சு ஒரு படம். நாலு படத்தை எடுக்கும்போது அப் அதுக்குள்ளே வந்து ஒரு தமிழக அரசினுடைய மிக முக்கிய புள்ளிகளுடைய உறவினர்கள் அங்கே இருக்கும்போது இதை நம்ம நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? பெரிய பெரிய இன்றைக்கி ஈசிஆர்லலாம் பாருங்கள், பெரிய பெரிய ரெசார்ட்டில் வந்து எல்லா விதமான போதை வசதிகளும் இருக்குது. இதை யார் போய் சர்ச்சிங் பண்ணால் யார் போய் பிடிக்கிறா சொல்லுங்கள்? இப்போ சமீபத்தில் உள்ள சுசித்ரான்ற ஒரு பெண் வந்து சொல்லிச்சு, முதல்வரை வைத்து.
இல்ல, இரவு பார்ட்டிகள்ல நயன்தாராவுடைய கணவர் விக்னேஷ் சிவனும் இருந்ததா சொல்றாங்கல்ல.
நான் என்ன சொல்கிறேன், இவனுங்க எல்லாம் உத்தம புத்திரவனுங்க இல்லைங்க, எல்லாமே ஒன்றா, அதாவது முள்ள மாறி முடிச்சவிக்கி எல்லாமே இவனுங்க தான் உருவம். நாளைக்கு பேசுது கேமராவுக்கு முன்னாடி உட்காந்து பேசுறது பற்றி நம்மளாம் அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி பெரிய வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி ஸோ what இஸ்ன்னுட்டு அப்படி பேசி மக்களை எல்லாமே போதைக்கு அடிமையான நாய்ங்க எல்லாமே. போதை இல்லாமல் அவனுங்க வந்து திரைப்படங்கள் நடிக்கிறது இல்லை, எழுதுறது இல்லை, பாடுறதும் இல்லை, அப்படி தான் இருக்கானுங்க. புரியுங்களா? முழுக்க முழுக்க வந்து போதைப் பொருளுடைய மொத்த உருவமாக இவனுங்க இருக்கானுங்க. இந்த ஆகாஷ் பாஸ்கர், இந்த ratheesh, இது எல்லாமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அன்கோக்கள் எல்லாம். ஆகாஷ் பாஸ்கர் உறவினர், உதயநிதி ஸ்டாலின். இப்போ வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு டெல்லிக்கு போகாத முதல்வர் இப்போ திடீர்னு ஏன் பறந்து போகிறாரு?
இப்ப முதல்வர் வந்து இந்த விவகாரத்தை பேச தான் போயிருக்காரா?
அந்த ஆகாஷ் பாஸ்கருக்கு வீடு ரைடு போனதுக்கு விஜய் தான் காரணம். ஆகாஷ் பாஸ்கரை தொடர்ந்து ரித்தி ரத்தீஷுடைய வீடு ரைடு போனதும் விஜய் தான் காரணம். இது நான் சொல்ல, திமுக ஆதரவு ஊடகங்கள் பேசிட்டு வருது, சோசியல் மீடியாலாம் அப்படி தான் பேசிட்டு வராங்க. இது விஜய் தான் அந்த திரை தன்னுடைய படத்துக்கு போட்டியாக அந்த தேதியில் வரக்கூடாது, வந்துன்னா தன்னுடைய இமேஜையும் தம் தன்னுடைய அந்த இதுவும் குறைஞ்சிரும் அப்படின்றதுக்காக சூழ்ச்சி பண்ணி தான் இதை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி திருப்புறாங்க பாருங்க. அதுதான் திமுக.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
வணக்கம்.
வாங்க.
திடீரென ஒரு தயாரிப்பாளராக மாறிய akash baskaran, ratheesh உள்ளிட்டோர்களுடைய சம்பந்தமான வீடுகளில் இடி வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. அரசியல் ரீதியாகவும் இவங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன சார் நடக்குது?
அதாவது அமலாக்கத்துறை வந்து டாஸ்மார்க்கு தான் ரைடுக்கு வந்தாங்க. ரைடுக்கு வந்து ஃபஸ்ட்டு டாஸ்மாக்கு முதல் முறை பண்ணும்போது அப்போது வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கான்னு அமலாக்கத்துறையே செய்தி வெளியிட்டிருக்கு. அது ஆயிரம் கோடி உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது, நம்ம அமலாக்கத்துறையே அந்த செய்தி போட்டு. அப்போ அந்த அதன் பிறகு தமிழக அரசு என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால், உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் ஒன்று போடுறாங்க. இதேமாரி வந்து ஒரு டாஸ்மாக் என்பது ஒரு அரசு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்குள்ளே அமலாக்கத்துறை திடீர்னு வந்து இப்படி சோதனை செய்யறதுனால வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் ஒரு அசாதாரண சூ சூழல் ஏற்படுது. அப்போ இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி வைக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிமன்றம் அதை பொருட்படுத்தலை, தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் நம்ம வந்து இப்படி சோதனை பண்ணாதீங்கன்னு உத்தரவு போட முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி. உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு அப்படின்னு தள்ளுபடி பண்ணுறாங்க. மறுபடியும் நேற்று மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தில் சீனியர் கவுன்சில், அதாவது முகில் ரோஹித், அவர் ஒரு தடவை இயரிங்க்கு ஆஜரானாவே ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கணும், ஒரு இயரிங்க்கு ஆஜரானாவே ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கணும். அவரை வச்சு ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தடை விதிக்கிறாங்க. அதாவது அமலாக்கத்துறை வந்து அலுவலகத்துக்கு போனாங்கன்னு சொன்னால் சம்மந்தப்பட்டவரை தவிர மற்றவங்களை தொந்தரவு பண்ண இப்படி கண்டிஷன் போட்டு செயல் பண்ணுறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த அமலாக்கத்துறையின் இப்போது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது. இப்போ அவங்க வந்து ஒரு பதிவுத்துறையில் வந்து லஞ்சம் வாங்குறாங்க தகவல் வந்தோடனே அவங்க வந்து ஃபோன் பண்ணிட்டா போகிறாங்க, திடீர்னு போய் தான் பிடிக்கிறாங்க.
ஃபோன் பண்ணிட்டு போனால் உஷாராயிடுவாங்கல்ல.
அவன் உஷாராயிடுவாங்களா இல்லையா?
ம்
அப்போது திடீர்னு போய் தான் பிடிப்பாங்க. அப்போது இந்த அடிப்படை கூட தமிழக அரசுக்கு தெரியாதா? அப்போ ஏன் இதை உயர்நீதிமன்றத்தில் அதுவும் ஐம்பது லட்சம் ஒரு கோடி செலவு பண்ணி மக்களுடைய வரி பணத்தை வீண் விரயம் பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும், இப்போ இதை தொடர்ந்து தான் அந்த டாஸ்மாக் உடைய இதுடைய நிறுவ இது மேலாளர் விசாகன் வீட்டில் வந்து சோதனை பண்ணுறாங்க. இப்போ சோதனை பண்ணும்போது வீட்டில் எதுவும் இல்லை. ஆனால் வீட்டுக்கு வெளியே வந்து சில காகிதங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன் நிறைய கிடைக்கிது. அதாவது ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்காரு. அவர் ஏன் ஜெராக்ஸ் எடுத்து வச்சார், எதுக்கு ஜெராக்ஸ் எடுத்து வச்சாருன்ற கேள்விகள் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஃபோனில் வச்சுருந்தா திடீர்னு நம்மளை கைது பண்ணாலோ இல்லை நம்மளை சோதனை பண்ணாலோ அமலாக்கத்துறை அதை கைப்பற்றுவாங்க. அதனால் நம்ம இந்த நினைவாக வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு பாதுகாத்து வைப்போன்றதுக்கு
சிக்கிடுவோம் அப்படின்ற ஒரு பயத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு ஆதாரம் தேவை.
ஃபோனில் ஃபோனில் டெலிட் பண்ணிட்டு நம்ம வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். புரியுதுங்களா? நாளைக்கு நினைவு வேணும் இல்லையா, நம்ம என்ன பேசணும், அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு. அப்போ அந்த இதுதான் வந்து ஆரம்பத்தில் பரபரப்பாக இருந்துச்சு அந்த செய்தியில். அதில் வந்து அந்த தம்பி தம்பின்னு சொல்லி பேச, யார் அந்த தம்பி அப்படின்ற மாதிரி கூட வந்து அதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுறது, அமலாக்கத்துறை அவங்களுடைய டார்கெட் அடுத்தது வந்து ஆகாஷ் பாஸ்கர் கிட்டே போகிறாங்க. ஆகாஷ் பாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரிய பெரிய ப்ரொடியூசரெல்லாம் பார்த்துருக்கோம். பட தயாரிப்பு நிறுவனங்களெல்லாம் ஏவிஎம்மோட பெரிய ப்ரொடியூசர் யாரும் இல்லை. பெரிய பெரிய ஜாம்பானுங்களெல்லாம் வச்சு படம், கமலஹாசன், ரஜினி, சிவாஜி, எம்ஜிஆர் இப்படி ஜாம்பானுங்களை வச்சு படம் தயாரிச்சு அவர் கூட ஒரு படத்துக்கு பூஜை போட்டு ஒரு படம் எடுத்து முடித்து அது ரிலீஸ் ஆகி அது சக்ஸஸாக ஃபெயிலியராக பார்த்துட்டு தான் அடுத்த படத்துக்கு பூஜை போடுவாங்க. ஆனால் இந்த ஆகாஷ் பாஸ்கரை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் ஒரு நாலு படத்துக்கு வந்து எடுக்கிறாரு.
அதுவும் நாலு படம் சாதாரண படங்கள் கிடையாது. எல்லாருமே ஒரு முந்நூறு கோடி பட்ஜெட் இருந்தால் தான் அந்த படத்தை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் தான்.
சாதாரண படங்கள். ஆமாம், அது பார்த்து
டாப்ல இருக்கக்கூடிய சிம்பு, சிவகார்த்திகேயன், தனுஷ் இந்த மாதிரி டாப் ஹீரோக்களை வச்சு எடுக்கிறாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தா இட்லி கடை, ஆனால் அதுக்கு முந்நூறு கோடிக்கு மேலே வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்கு. அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பராசக்தி, அதுவும் முந்நூறு நானூறு கோடி. அதுக்கு அடுத்தது வந்து இமய முரளின்னு அதுக்கும் வந்து இது அதேமாரி தனு இவன் சிம்பு வச்சு ஒரு படம்.
சிம்பு,
நாலு படத்தை எடுக்கும்போது அப்போ வந்து நிச்சயம் வந்து அவன் ஒரு பெரிய ஒரு இப்போ ஆகாஷ் பாஸ்கருடைய பேக்ரவுண்டு வந்து பெரிய பேக்ரவுண்டு அப்படின்னு சொன்னால் அப்படி எதுவும் தெரியல, புரியுதுங்களா? இப்போ யார் இந்த ஆகாஷ் பாஸ்கர்னு சொல்லி பார்க்கும்போது அமலாக்கத்துறை ரைடு வந்த பிறகு தான் நம்ம அதை பற்றி இது பண்ணுறோம். கலைஞருடைய மகன் மூக்காமுத்து, மூக்காமுத்துனுடைய பேத்தியை தான் இந்த ஆகாஷ் பாஸ்கர் திருமணம் பண்ணியிருக்கு. அதாவது மூக்காமுத்துடைய பேத்தி கலைஞருடைய கொள்ளு பேத்தியை இந்த ஆகாஷ் பாஸ்கர் திருமணம் பண்ணியிருக்கு, புரியுதுங்களா? ஒன்று. இந்த பக்கம் உறவுன்னு பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷுடைய மைத்தனருடைய சகோதரி மகனா. இப்போ ரெண்டு பக்கம் உறவும் வருது அவருக்கு, ஆகாஷ் பாஸ்கருக்கு. இப்போ சின்ன வயசு பையன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நயன்தாராவுடைய கணவன்
vignesh shivan,
vignesh shivan கிட்ட வந்து இணை இயக்குனராக ரெண்டு மூணு படத்துக்கு வேலை செஞ்சுருக்கு. அவ்வளோதான் அவருடைய பேக் பேக்ரவுண்டு சரி திரைத்துறையில். பட்டு திடீர்னு இவ்வளோ படங்களை முதலீடு பண்ணி எடுக்க வேண்டிய பொருளாதாரம் எங்கேருந்து வருது? அப்போது தமிழக அரசு ஊழல் பண்ணக்கூடிய பணத்தை எல்லாம் திரைப்படங்களை எடுத்து அதன் மூலியமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒயிட் மணி ஆக்குறாங்க அப்படின்றது தான் நம்முடைய பார்வை.
இப்போ பணம் வந்து அதிகமாக புரளக்கூடியவங்க முதலா வந்து ஒரு கணக்கு காட்டுறதுக்காக சினிமாவில் முதலீடு செய்கிறாங்க அப்படின்றது பெரிய அளவில் அந்த தகவல் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதை உறுதி உறுதி செய்யும் விதமாக இது இருக்கா?
இல்லை, நிச்சயம். இப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ திமுக ஐடி விங்கு இந்த ரைடுக்கே வந்து காரணம் வந்து விஜய் தான் அப்படின்றாங்க. அப்படி ஒரு கோணத்தையும் பார்க்குறாங்க. திமுக ஐடி விங்கு இப்போ டோட்டலாக பேசிட்டு வராங்கல்ல. ஏன் சொன்னால் சிவகார்த்திகேயன் வச்சு படம் எடுக்கிறாப்புல, அது வந்து அப்புறம் தனுஷை வச்சு படம் எடுக்கிறார். இந்த ரெண்டு படமும் வந்து விஜய்வுடைய படம் ரிலீஸ் ஆன தேதியில் தான் எதுவும் ரிலீஸ் ஆக போகுது.
உங்களுக்கு
ஆமாம், அதை ஜன என்ன படம், ஜனகண ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுது.
ஜனநாயகன்.
அதுவும் அரசியல் பேசுகிற படம், இதுகளும் அரசியல் பேசுகிற படம் தான். அப்படி இருக்கும்போது இது ரெட்ஜென்ட் மூவி வெளியீடு பண்ணும்போது அப்போ தேட்டர்களுக்கு பல பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்காக விஜய் வந்து மத்திய அரசுக்கிட்ட ப்ரெஷர் பண்ணி இந்த திடீர் ரைடு விட்டதான் திமுக ஆதரவு மற்றும் ஐடி ஆதரவாளர்கள் அப்படி தான் பேசிட்டு வராங்க சோசியல் மீடியாவில். நான் என்ன சொல்கிறேன், இவ்வளவு கோடி எப்படி அவனுக்கு வந்ததுன்ற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல திமுக காரங்களுக்கு, புரியுதுங்களா? ஆனால் இதை வந்து விஜய் பக்கம் திருப்பி விஜய்க்கும் பாஜகவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, பாஜக சொல்லி தான் விஜய் கட்சி. எனக்கு விஜயை பிடிக்காது, அது வேறு விஷயம். விஜயை நான் வந்து ஏன்னா அந்த திரைப்படங்களை துப்பாக்கி, பீஸ்ட் போன்ற படங்களை இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக காட்டியிருக்காருன்றதுக்கு அந்த கோபம் அது வேறு இருக்குது. ஆனால் இவங்க திமுகவுடைய சோசியல் விங் எப்படி பண்ணுதுன்னு சொன்னால், இந்த ரைடை கூட விஜய் பக்கம் திருப்பி விஜயும் பாஜகவும் ஒன்று அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் இன்றைக்கி பேசு பொருளாக்கி வச்சுருக்காங்க.
திமுக மீது வரக்கூடிய விமர்சனங்களை விஜய் மீது அந்த பழியை தூக்கி போடுறாங்களா?
பழியை தூக்கி போட்டுட்டு இவங்க தப்பிக்க தான் பார்க்குறாங்க. சரி, இவ்வளோ குறுகி ஒரு சிறு வயதில் இவ்வளோ நூ குறைஞ்சது ஒரு எட்நூறு ஆயிரம் கோடி கிட்ட வந்து திரைப்படங்களை இன்வெஸ்ட் பண்ணுறாப்புலன்னா யாரா இவன், இவனுக்கு எப்படா பணம் வந்தது, இவன் என்ன பரம்பரை பணக்காரனா அப்படின்ற கேள்விகளுக்கு திமுக தரப்புலேருந்து இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க இது விஜய் தான் அந்த திரை தன்னுடைய படத்துக்கு போட்டியாக அந்த தேதியில் வரக்கூடாது, வந்துன்னா தன்னுடைய இமேஜையும் தம் தன்னுடைய அந்த இதுவும் குறைஞ்சிடும் அப்படின்றதுக்காக சூழ்ச்சி பண்ணி தான் இதை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி திருப்புறாங்க பாருங்க. அதுதான் திமுக
இப்போ வந்து விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்துதான் அந்த ஜனநாயகன் படத்தை எடுக்கிறாரு. அதே போலதான் பராசக்தி படமும் கலைஞருடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையா அமைந்த திரைப்படம். ஸோ அது மொத்தமாக வாழ்க்கையோ அரசியல் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினது பராசக்தி தான்.
அரசியல் வாழ்க்கையை மட்டும் இல்லை, அரசியலும் மிகப்பெரிய திருப்பம்.
அதே போலதான் இந்த இந்த பராசக்தியும் வந்து ஒரு பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சிலர் வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து விஜய் அவர்களுக்கு குறிவைத்து இந்த பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்றாங்க.
இல்லை, பராசக்தி, அந்த இட்லி கடை, இந்த இந்த படங்கள் எல்லாமே விஜயை குறி வச்சு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு விஜய் அதனால தான் என்ன பண்ணாரா, முந்திக்கிட்டு போய் அமலாக்கத்துறை, அதாவது மத்திய அரசுக்கிட்ட சொல்லி அமலாக்கத்துறை ரைடு, அதாவது அந்த ஆகாஷ் பாஸ்கருக்கு வீடு ரைடு போனதுக்கு விஜய் தான் காரணம். ஆகாஷ் பாஸ்கரை தொடர்ந்து ரித்தி ரத்தீஷுடைய வீடு ரைடு போனதும் விஜய் தான் காரணம். இது நான் சொல்லல, திமுக ஆதரவு ஊடகங்கள் பேசிட்டு வருது, சோசியல் மீடியாலாம் அப்படி தான் பேசிட்டு வராங்க. அப்படி தான் பார்க்கும்போது அப்போ எவ்வளோ திறமையாக இவங்களுடைய ஊழல் பணத்தை பிளாக் மணி ஒயிட் மணி ஆக்கிறதுக்காக இவங்க திரைப்படம் எடுக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை ரைடு வந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து இதுக்கு உண்டான பதில்களை திமுக தரப்புலேருந்து கேட்க பா எதிர்பார்த்தேன்னு சொன்னால் இவனுங்க எப்படி மடை மாற்றி விட்றாங்க பாருங்க, இது விஜய் தான் காரணம் அப்படின்றாங்க.
இந்த ரத்தீஷ்ன்றது யார் சார்?
இல்லை, அதான் ratheesh, ஆகாஷ் பாஸ்கர், இது இது ஒரு கேங்கு சின்ன இதுங்க எல்லாமே வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு மிகப்பெரிய ஒரு பங்களாலாம் கட்டியிருக்கானுங்க. சாதாரணமான அவங்க எப்படின்னா அடிக்கடி பார்ட்டி நடத்துறது, புது நடிகை ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நடிகைகள் நட நடிகர்களை கூப்பிட்டு வந்து பார்ட்டி நடத்துறது, அந்த பார்ட்டியில் வந்து விதவிதமான போதை வஸ்துக்கள்லாம் விநியோகம் பண்ணி, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு ரேஞ்சில் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. புரியுதுங்களா? இல்லைன்னா இந்த சின்ன வயசில் இவ்வளோ கோடி ரூபாய் எப்படி சம்பாதிக்க முடியும்? என்ன?